ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தே மொபைல்லையே வீட்டு வரி மற்றும் சொத்து வரி, குடிநீர் வரி இதெல்லாம் எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். விபி டேக்ஸ், அதாவது village panchayat tax, VP tax அப்படிங்கிற லிங்க்லேருந்து உள்ளே போய்க்கோங்க. விரைவாக வரி செலுத்த அப்படின்ற லிங்க்கில் உள்ளே போயிட்டு பே டேக்ஸ் அப்படின்னு வரும். பே டேக்ஸ் அதில் கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கும். இந்த வீட்டோட ஓனர் நேம் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. உங்கள் மாவட்டத்தின் பெயர் அதை சரியாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊராட்சியின் உங்கள் பிளாக் நேம் என்ன, ஊராட்சி ஒன்றியத்தின் நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஊராட்சி பேர் கொடுத்துக்கோங்க. அதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு நீங்கள் சரியாக கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கட்ட போகிறீங்க, சொத்து வரியாக குடிநீர் வரியாக எந்த மாதிரி கட்ட போகிறீங்க அதுக்கேற்ற மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரசீதுலேயே வரி விதிப்பு எண் இருக்கும், அந்த ரசீது எண் கொடுத்துக்கோங்க, வரி விதிப்பு எண் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேப்சா எடுத்துகிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் அதுக்கப்புறம் வந்துடும்.